நேர்காணல்களில் கூறப்படும் அனைத்து கருத்துக்களுமே ஜோதிடர்களின் கருத்துக்களே.
ஆன்மீக உண்மை நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நாகசக்தி அல்வாக்கு ஜோதிடர் கோமலகாந்தி. இன்னைக்கு வந்து நம்ம தமிழ் புத்தாண்டை பத்தி நம்ம இப்ப பார்க்க போறோம். அதாவது தமிழ் புத்தாண்டு பார்த்தீங்கன்னா குரோதி மாதம் 30ஆம் நாள் ஞாயிற்றுக்கிழமை இரவு 2:22 மணிக்கு, அதாவது மகர லக்னத்துல சூரிய ஓரையில விஸ்வாவசு வருஷம் வந்து பிறக்குது. இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா நிறைய பெயர்ச்சிகள் இருக்கு. அதாவது ராகு கேது பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, அந்த மாதிரி நிறைய பெயர்ச்சிகள் வந்து இந்த வருஷம் இருக்கு. ஸோ ஒவ்வொரு பெயர்ச்சிக்கும் சரி, இல்லை இப்போ வர மேஷ ராசிலேருந்து 12 ராசிக்கும் சரி, என்னென்ன விஷயங்கள் நடக்க போகுது, என்னென்ன பரிகாரங்கள்லாம் அவங்க பண்ணலாம் அப்படின்றத வந்து இப்போ வந்து நம்ம சோழி பிரசனம் மூலமா போட்டு பார்க்கலாம். கன்னி ராசிக்கு இந்த தமிழ் புத்தாண்டு எப்படி இருக்குன்னு சொல்லி சோழி பிரசனம் போட்டு நம்ம பார்க்கலாம். ஓம் நாகத்வஜாய வித்மஹே நாகரூபாய தீமஹி தன்னோ நாகதேவி பிரசோதயா. கன்னி ராசிக்கு பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் வந்து ரொம்ப அமோகமா இருக்க போகுதுன்னு சொல்லலாம். அதாவது இவங்களுடைய ராசிலேயே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கேது பகவான் உட்காந்துருக்காரு. ஸோ ரேது வந்து ராசிலேயே இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா எல்லா விதத்துலேயும் பார்த்தீங்கன்னா இவங்க மெச்சூர்டா வந்து சிந்திக்க போட, அதாவது ரொம்ப ரொம்ப நாளாக வந்து குழந்தைத்தனமா இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வீட்டில் இருக்கிறவங்களும் சரி, அவங்க ஃப்ரெண்ட்ஸும் சரி எல்லாருமே சொல்லிட்டு இருப்பாங்க. பட் இப்போ பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா அதை மெச்சூர்டா சிந்திக்க போறாங்க. என்ன ஒரு விஷயம் எடுத்தாலும் வந்து அதை மெச்சூர்டா ஹேண்டில் பண்ணக்கூடிய ஒரு வருஷமா வந்து, அதாவது இவங்களை வந்து மெச்சூர்டா மாத்த போகுதுன்னு கூட சொல்லலாம் இந்த வருஷம். நேரா நிறைய பிரச்சனைகள் பார்த்துட்டாங்க. அதாவது கூட இருக்கிறவங்க துரோகம், சண்டை சச்சரவு, வீட்டுல குடும்பத்துல துரோகம், அந்த மாதிரி துரோகத்தையே சந்திச்சுட்டு வந்துட்டு இருந்திருப்பாங்க. பட் இப்ப பாத்தீங்கன்னா அது மூலயமா வந்து இவங்க வந்து இதுல முன்னேற்றத்துக்கு எப்படின்றத வந்து யோசிச்சுட்டு முன்னேறக்கூட காலகட்டமா வந்து இந்த காலகட்டம் அமையுது. அதே மாதிரி நிறைய விதத்துல பாத்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து ஏற்றம் தரக்கூடிய வருஷமாவும் பாத்தீங்கன்னா இந்த வருஷம் இருக்கு. ராகு கேது பயிற்சியா இருந்தாலும் சரி, குரு பயிற்சி, சனி பயிற்சி எதுவா இருந்தாலும் சரி, எல்லா விதத்திலையும் வந்து இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு யோகமா இருக்குன்னு கூட சொல்லலாம். அதாவது யோகம் நிறைந்த காலகட்டம் வந்து கன்னிராசிக்கு இருக்கு. அதே மாதிரி கொஞ்சம் நிறைய பேர் வந்து கணவன் மனைவிக்குள்ள வந்து போன வருஷம்லாம் வந்து சண்டை சச்சரவு அதிகமா இருந்திருக்கும். அதாவது எதுக்குடா இவனை கல்யாணம் பண்ணோம், எதுக்குடா இவளை கல்யாணம் பண்ணோம், அந்த அளவுக்கு வந்து யோசிச்சிருப்பீங்க. பட் இப்ப பாத்தீங்கன்னா இவங்களை தவிர்த்து வேற யாரையாவது கட்டி இருந்தோம்னா கண்டிப்பா வாழ்க்கையில முன்னேறி இருக்க மாட்டோம்னு யோசிக்கிறக்கூடிய ஒரு வருஷமா வந்து இந்த வருஷம் உங்களுக்கு அமைய போகுது. ஸோ உங்களை விட்டு போனவங்க எல்லாருமே உங்களை தேடி வர போறாங்க. உங்க நிறைய பேர் உங்க சொந்தக்காரங்க கூட பாத்தீங்கன்னா உங்களை புரிஞ்சிக்காம சண்டை போட்டுட்டு போயிருப்பாங்க. ஸோ அவங்கெல்லாம் பாத்தீங்கன்னா இந்த அளவுக்கு ஒரு பொண்ணையோ இல்லை பையனையோ நாங்க விட்டுட்டு போயிட்டோமே, இந்த அளவுக்கு உங்க நல்லா இருக்கீங்களே, நீங்க நல்ல ஒரு யோசனையா இருக்கிறீங்க, ஒரு விஷயத்துல தொழில முன்னேறி இருக்கீங்க, உங்களை நாங்க புரிஞ்சிக்கல, தப்பு தான் சொல்லிட்டு உங்ககிட்ட வந்து மன்னிப்பு கேட்கக்கூடிய காலகட்டமா அமையுது. அதாவது விட்டு போன சொந்த பந்தங்கள் எல்லாம் தேடி வர போறாங்க, விட்டு போன நண்பர்கள் தேடி வர போறாங்க. ஸோ அந்த மாதிரி எல்லா விதத்திலையும் இந்த வருஷம் வந்து உங்களுக்கு ஏற்றமா அமையுது. நல்ல இப்போ நீங்க ஏதாவது ஒரு தொழில்ல பாத்தீங்கன்னா நிறைய விதத்துல வந்து நஷ்டமா அடைஞ்சிருப்பீங்க. அதாவது தொழில முன்னேற முடியல, கஷ்டம் கஷ்டம் கஷ்டம்னு சொல்லிட்டு கஷ்டத்தை மட்டுமே பார்த்துட்டு இருந்தவங்களுக்குலாம் இந்த வருஷம் வந்து அந்த கஷ்டத்தை விட்டு லாபம் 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 சொல்லிட்டு லாபகரமான விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு கைக்கூடி வரப்போகுது. புதிய தொழில் தொடங்குறது, புதிய பிஸ்னஸ் பண்றது, அதாவது பிஸ்னஸ் தொழில் ரெண்டுமே ஒண்ணுதான். ஸோ எல்லா விதத்துலயும் பாத்தீங்கன்னா ஏற்றமாவே இருக்க போகுது. அதாவது நீங்க என்ன விஷயம் நினைச்சாலும் ரொம்ப நாளா வந்து கல்யாணம் ஆகல அப்படின்னு சொல்லி இருக்கிறவங்களுக்குலாம் பாத்தீங்கன்னா இந்த வருஷம் வந்து திருமணம் கைக்கூடி வரப்போகுது. அதே மாதிரி குழந்தை பாக்கியம் இல்லை, ரொம்ப நாளா வந்து எப்போ வந்து இந்த சீமந்த சாப்பாடு போட போற அப்படின்னு நிறைய பேர் கேட்டுட்டு இருப்பாங்க. ஸோ அவங்கெல்லாம் பாத்தீங்கன்னா இந்த வருஷம் சீமந்த சாப்பாடு போடக்கூடிய ஒரு வருஷமா பாத்தீங்கன்னா இந்த வருஷம் அமையுது. நிறைய பேர் குழந்தை இல்லாதவங்க ட்ரீட்மெண்ட் எடுக்கணும்னு நினைக்கவங்களாம் இந்த வருஷம் போயிட்டு ட்ரீட்மெண்ட் எடுத்தீங்கன்னா கண்டிப்பா சக்சஸ் ஆகி குழந்தை பிறந்துரும். அதாவது 10 வருஷம் குழந்தை இல்லை, 15 வருஷம் குழந்தை இல்லைன்றவங்களுக்கு கூட பாத்தீங்கன்னா இந்த வருஷம் குழந்தை பாக்கியம் கை கூடி வரும். நினைச்ச காரியம், அதாவது தொட்டது தொடங்கும் சொல்லுவாங்க. அதாவது ஒரு மண் எடுத்தா கூட பொண்ணா மாறக்கூடிய வருஷமா பாத்தீங்கன்னா இந்த வருஷம் இந்த கன்னி ராசிக்காரர்களுக்கு அமையுது. இந்த வருஷத்தை நீங்க வந்து யூஸ் பண்ணிக்கிட்டு நீங்க வேற லெவல் ஆகலாம். அதாவது யூஸ் பண்ணிட்டு நீங்க மேல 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 போறதுக்கான ஒரு சூழ்நிலையை வந்து இந்த வருஷம் இந்த ஒரு காலகட்டம் வந்து உங்களுக்கு அமையுது. ஸோ எல்லா விதத்துலயும் வந்து நன்மை பயக்கக்கூடிய வருஷமா வந்து உங்களுக்கு அமையுது. அதே மாதிரி உங்களுக்கு வந்து 11ல வந்து செவ்வாய் உட்காந்துருக்காரு. 11ல செவ்வாய் இருக்கும்போது பாத்தீங்கன்னா வீடு மனை யோகம், அதாவது லாபஸ்தானத்துல அவர் உட்காந்துருக்கறனால வீடு மனை யோகம், அதாவது ரொம்ப வருஷமா வந்து உங்களுடைய தந்தை வழி சொத்தோ இல்ல தாய் வழி சொத்தோ வரலன்றவங்களுக்குலாம் இந்த வருஷம் வந்து அதற்குரிய காலகட்டமா இது அமைஞ்சு உங்களுக்கு வரப்போகுது. அதே மாதிரி 11ல வந்து செவ்வாய் இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து இப்போ வந்து இந்த ரியல் எஸ்டேட் பண்ணிட்டு இருக்கவங்களுக்குலாம் பாத்தீங்கன்னா நல்ல லாபகரமா வந்து பணம் கை கொடுக்க போகுதுன்னு கூட சொல்லலாம். ரியல் எஸ்டேட் பண்றவங்களுக்கு வந்து இந்த வருஷம் வந்து ரொம்ப அமோகமா போகுது. ஸோ நீங்க ஒரு இடம் காமிச்சிங்கன்னா அந்த இடத்து மூலியமாவே அதிகமான லாபம் கிடைக்கும். நீங்க காட்டுற இடம்லாம் பாத்தீங்கன்னா ஆளுங்க வந்து வாங்கிட்டு போவாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயம் ரியல் எஸ்டேட் பண்றவங்க எல்லாருக்குமே ஏற்றம் நிறைந்தக்கூடிய வருஷமா பாத்தீங்கன்னா இந்த வருஷம் அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி 12ல செவ்வாய் இருக்கு, 11ல செவ்வாய் இருக்கிறதுனால பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வீடு இல்லை ரொம்ப நாளா வந்து இடம் வாங்கணும் அப்படின்னு நினைச்சவங்களுக்குலாம் இடம் வாங்க போறீங்க. அதே மாதிரி இந்த ரொம்ப நாளா வந்து கிரகப்பிரவேசம் பண்ண முடியாம வீடு வந்து பாதிலே நிக்கணுங்களாம் பார்த்தீங்கன்னா வீடு கட்டி கிரகப்பிரவேசம் பண்ணக்கூடிய ஒரு வருஷமா பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் அமைய போகுது. அதே மாதிரி கட்டின வீடை வாங்கலாமான்னு யோசிச்சவங்களுக்குலாம் பழைய வீடு வாங்குறதுக்கான ஒரு சூழ்நிலையும் இந்த வருஷம் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். ஆக மொத்தம் ஒரு சொத்துன்றது உங்க பேர்ல வரப்போகுது. கார், வீடு, மனை யோகம் சொல்லி சொல்லுவோம். ஸோ அந்த எல்லாமே யோகம் வந்து யோகமான ஒரு வருடமா பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் உங்களுக்கு அமையுது. அதே மாதிரி இந்த குரு பெயர்ச்சி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 10ல வந்து குரு பகவான் வராரு. தொழில் ஸ்தானத்துல குரு பகவான் இருக்கிறதுனால அமோகமா இருக்குன்னு சொல்லலாம். நினைச்ச காரியங்கள் நீங்க எந்த தொழில் செஞ்சாலும் சரி அந்த தொழில்ல லாபம் வந்து பார்த்தீங்கன்னா ரெட்டிப்பா வரும். அதாவது 100 ரூபாய் எதிர்பார்த்த இடத்துல வந்து 1000 ரூபாய், 1000 ரூபாய் எதிர்பார்த்த இடத்துல வந்து 10,000 ரூபாய், அந்த மாதிரி லட்சம் கோடின்னு அப்படின்னு சொல்லிட்டு போகலாம். அந்த மாதிரி வந்து உங்களுக்கு எல்லா விதத்துலயும் வந்து லாபம் வரப்போகுது. அதாவது நீங்க நினைச்ச இப்போ ஒரு வேலை செஞ்சுட்டு இருக்கீங்க, அந்த வேலையில வந்து எனக்கு ப்ரொமோஷன் வேணும் இல்லை இன்க்ரிமெண்ட் வேணும்னு நினைச்சவங்களுக்குலாம் இன்க்ரிமெண்ட் நீங்க நினைச்சதை விட அதிகமான இன்க்ரிமெண்ட் வந்து உங்க மேலதிகாரி கொடுக்க போறார். இவ்வளோ நேரம் உங்க பேர் கூட உங்க மேலதிகாரிக்கு தெரியுமான்னு நினைச்சிருந்தவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா உங்க பேர் தெரிய போகுது. நீங்க யாரு அப்படின்றத வந்து நிரூபிக்கக்கூடிய ஒரு வருஷமா பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் அமைய போகுது. ஸோ எல்லா விதத்திலையும் உங்களுக்கு ஏற்றம் நிறைந்த வருஷமா இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த வருஷம் அமையுது. அதே மாதிரி 12ஆம் வீட்டு அதிபதியா வந்து சூரிய பகவான் வந்து உங்களுக்கு வராரு. ஸோ அது வந்து இந்த வருஷம் ராஜாவாகவும் சூரிய பகவான் வர்றதுனால உங்களுடைய புகழ், அந்தஸ்து, பேர் வந்து 4 பேருக்கு தெரியக்கூடிய ஒரு காலகட்டமா அமைய போகுது. அதாவது ரொம்ப நாளா வந்து என்னுடைய பேர் யாருக்குமே தெரியல, என்னுடைய ஏதாவது அந்தஸ்து கிடைக்கல, எனக்கான ஒரு ரெகக்னேஷன் கிடைக்கல அப்படின்னு ஏங்கிட்டு இருந்தவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் உங்களுக்கான அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய ஒரு வருஷமா இந்த வருஷம் அமைய போகுது. உங்களை 4 பேருக்கு தெரிய போகுது. உங்களுடைய பேரு, புகழ், அந்தஸ்து வந்து கிடைக்க போகுது. அதாவது சினி ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா ஏற்றம் நிறைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வருஷம் அமையுது. அதாவது இந்த சினி ஃபீல்டில் வந்து ரொம்ப நாளாக வந்து இந்த நாடக நடிகைகள்லாம் நடிச்சிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கான வந்து அவங்க பேரே வந்து இவங்க ஃபேஸா இவங்களா யாருன்னே தெரியலன்னு சொன்னவங்களுக்குலாம் ஓ இந்த நாடகத்தில் நடிக்கிறாங்களே அந்த நாடகத்தில் நடிக்கிறாங்களேன்னு நிறைய பேருக்கு தெரிய போகுது. ஸோ அந்த மாதிரி எல்லா விதத்துலேயும் வந்து ஒரு இந்த வருஷம் வந்து உங்களுக்கு பேர், புகழ், அந்தஸ்து கிடைக்கக்கூடிய வருஷமா இந்த வருஷம் அமையுது. பரிகாரம், அதாவது சூரிய பகவான் வந்து ராஜாவா வராரு இந்த வருஷம். ஸோ அதனால என்ன பண்றீங்கன்னா இந்த சூரிய பகவானுடைய தானியம்னு பார்த்தீங்கன்னா கோதுமை. ஸோ கோதுமை வந்து நைட்டு ஊற வச்சுட்டு காலையில பசுமாட்டுக்கு கொடுக்கணும். அதாவது எந்த டைம் வேணாலும் கொடுக்கலாம், இந்த நேரம் தான் அந்த நேரம்னு கிடையாது, எந்த நேரம் வேணாலும் கொடுக்கலாம். அதாவது பசுமாடுன்னும் போது 30 முக்கோடி தேவர்கள் பசுமாட்டுல இருக்காங்கன்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஸோ அந்த விதமான பசுமாட்டுக்கு வந்து நம்ம கொடுக்கும்போது நம்ம கிட்ட இருக்கிற பிரச்சனைகள் எல்லா விதத்துலையும் வந்து நன்மைகள் உண்டாகும்னு சொல்லி சொல்லலாம், பிரச்சனைகள் தீர்ந்து. இப்போ நான் சொன்ன பலன்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா எல்லாம் பொதுவான பலன்கள் தான். அவங்கவுங்க தசா புத்தி ராசி கட்டத்தை வச்சு தான் வந்து முழு பலன்கள் வந்து கணிச்சு சொல்ல முடியும். ஸோ இந்த பதிவு வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். அடுத்த ஒரு பயனுள்ள பதிவில் நான் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.